எக்கச்சக்கமான health benefits இருக்கக்கூடிய இந்த சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்யறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இதில் ஏகப்பட்ட health benefits இருக்குது. ஹீமோக்ளோபின்லாம் இம்ப்ரூவ் பண்ணணுன்னா இந்த பச்சை சுண்டைக்காயை நீங்கள் வந்து டெய்லி உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காயை நல்லா வந்து நீங்கள் தட்டிட்டு தண்ணியில் போட்டு அலசுனிங்கன்னா அது விதையெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் அதே கண்ண கடாயிலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சிவந்து வந்ததும் க நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கைப்பிடி தேங்காயை வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த சுண்டைக்காயும் சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு நார்மல் சட்னி தாளிக்கிற மாதிரியே தாளித்து எடுத்துக்கோங்க. இது வந்து சாதத்துக்கு கூட ரொம்ப அமக்கலமாக இருக்கும். நான் வந்து தோசை கூட ட்ரை பண்ணேன்.